அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயலட்சுமி வச்சு சீமானை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த திமுக கட்சிக்கு ஒரு பெரிய அடி மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு. இது குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நடிகை விஜயலட்சுமி வழக்கு அப்படின்றது 2017லேருந்தே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் இருக்கு. எல்லா ஒரு முக்கியமான தருணத்திலையுமே விஜயலட்சுமி சம்பந்தமே இல்லாமல் வந்து சீமானவர்கள் மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு கோஷமிடுறதும், அதற்கு ஒரு சில பேர் ஆதரவாக பேசுகிற அப்படின்ட்டு முன்னு வந்து நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நடந்துட்டு தான் இருக்கு. இறுதியாக இந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக போது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக வந்தபோது அந்த இடத்துல சூழ்ந்த மக்கள்னால அந்த காவலர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அச்சம் கொண்டும் அந்த பகுதியை முழுக்க பேரிகார்டு வச்சு 300 காவலர்களை பாதுகாப்பு நிறுத்தியும் இந்த ஒரு விஷயத்தை இதுக்கு மேலே இழுத்தடிக்கவே கூடாது அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக பிரஸ் மீட்லேயே சீமான் அவர்களை நாங்கள் கைது பண்ண போறதில்லை, இது வெறும் விசாரணை தான் அப்படின்னு எல்லா இடங்களையுமே பிரஸ் மீட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு இந்த விஜயலட்சுமி விவகாரம் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த முறை நிச்சயமாக சீமானை கைது பண்ணியே தீரணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருந்த திமுக கட்சி பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்த ஆதரவுனாலையும் சீமான் அவர்கள் மேல எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்ற காரணத்தினாலையும் சீமானுக்கு எதிராக விஜயலட்சுமியிடம் ஆதாரமும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சதுனால விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழக்குல இனிமேலும் நம்ம நீடிச்சோம் அப்படின்னா இறுதியாக நம்ம தான் கைதாவோம் அப்படின்றத உணர்ந்து அவங்களுடைய சொந்த ஊரான பெங்களூருக்கே பார்த்தீங்கன்னா திரும்பி ஓடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்தாரிடம் தனிப்பட்ட முறையில் பேசிய விஜயலட்சுமி இதுக்கு மேலே என்னால் முடியாதுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு பேசியிருந்த ஒரு ஆடியோவும் இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறி அப்போ எல்லாத்துக்கும் காரணமே திமுக கட்சி தானா அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்தில் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. எல்லா தேர்தலுக்கு முன்னாடியும் விஜயலட்சுமி தமிழ்நாட்டுக்கு வர்றதும் சீமானோட செல்வாக்கு சரிச்சே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுறத பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் தற்போது மக்கள் அனைவருமே இந்த விஜயலட்சுமி மேலே ஒரு பெரிய வெறுப்பு வந்ததுனாலையும் அவங்களிடம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்றத உணர்ந்தோம் இதுக்கு மேலேயும் இந்த வழக்கை நீடிக்க கூடாது அப்படின்னு தனிப்பட்ட முறையில் இணையவாசிகள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக சேர்ந்த ஒரு காரணத்தினால தான் தற்போது காவலர்கள் இந்த ஒரு அதிரடி முடிவை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த விஜயலட்சுமி வழக்கை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் இந்த வழக்கை தொடரணும் அப்படின்னா அடுத்த கட்டமாக விஜயலட்சுமியிடம் போதிய ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் தொடரணும் அப்படின்னு காவலர்களுக்கும் ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த காரணங்கள்னால தான் விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா இனிமேலும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தோம்னா செட் ஆகாது அப்படின்னு முக்தாரிடம் அழைபேசி மூலம் தொடர்பு கொண்டு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூருக்கே திரும்பியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.